களைகள் எல்லாம் இது கொத்துட்டோமா? இங்க பாருங்க ஐயா, இங்கிட்டு இருக்கிற களைகள் இருக்கா, எல்லாத்தையும் வறண்டுங்க. வறண்டி தூருக்கு இதை மாதிரி அணங்கி களையும் மண்ணு மிஸ் ஆகணும்.
செடியோட. ம். ம்.
நம்ம ஆட்கள் களை இருக்கு பொழைச்சிருன்னு இப்படி உதறுவான். இதை மோந்து பாருங்க,
அந்த இதோட ஸ்டெம்மோட வாடை. ம்.
வருதா சார்? மோந்து பாருங்க. ஒவ்வொரு களைக்கும் ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒரு சத்தை படைச்சிருக்கு. அப்ப எல்லா சத்துக்களையும் மேல் மண்ணோட மேல் மண் வாசனை இருந்துச்சா? இந்த மண்ணை மோந்து பாருங்க. ஆ, இப்ப புரியுதா? தாய்ப்பால் பால் இயற்கை படைப்பு அதுதான் இது. பண்ணிக்கிட்டு இதுல இந்த இடத்துல தண்ணி பாயும் போது இருநூத்தி ஐம்பது கிராம் டிஏபி கால் கிலோ, ஐம்பது கிராம் மெக்னீசியம் சல்பேட், நூறு கிராம் மண்ணின் வயிற ஊட்டச்சத்து, அஞ்சு கிராம் பூ. இத குப்பசாணி போட்டுட்டு இப்படி வாழை வளர்ந்தா ரெண்டு கிலோ தாறு கூட வராது. நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லி, கெட்டிக்காரன் வாழை எட்டு மாதம், ஒரு இலை வாரதுக்கு பன்னிரெண்டு நாள்ல ஒரு இலை வரணும். அந்த இலையினுடைய எண்ணிக்கை தான் தாறு. இருபத்தி நாலு டு முப்பதாவது இலையில தாறு வரணும்.